Kavingarin ulagathirku ungalai வரவேற்கும் உங்கள் கவிஞர் ஆ பன்னீர்செல்வம். இன்றைய நாளுக்காக நான் எழுதிய கவிதையின் தலைப்பு மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம். அன்று மன்னர்கள் சாலையோரம் மரங்களை நட்டனர். மூன்று போகம் வறுமை இல்லை, வறட்சி இல்லை, மக்கள் முகத்தில் வாட்டமில்லை, பசி இல்லை, பட்டினி இல்லை, தூய காற்று நோய் இல்லை, அற்ப ஆயுள் இல்லை, தண்ணீர் பஞ்சம் இல்லை. ஆனால் இன்று மரங்களை வெட்டி சாலை அமைத்தனர். வயல்கள் உண்டு விளைச்சல் இல்லை, வாய்க்கால் உண்டு வழிந்தோடும் நீர் இல்லை. உழுதுண்டு வாழ மக்களுக்கு உழுவதற்கு நிலமில்லை. பசி உண்டு பட்டினி உண்டு, ஏரி குளங்கள் உண்டு தண்ணீர் இல்லை, அதில் ஏழடுக்கு மாளிகை உண்டு, அசுத்த காற்று உண்டு, சுவாசித்தால் நோய் உண்டு, அற்ப ஆயுள் உண்டு, குடிக்க நீர் உண்டு, குடித்தால் கால்ரா நோய் உண்டு. இந்நிலை மாற இளைய சமுதாயமே ஒன்று கூடுங்கள். மரங்களை நடுவோம், மாசுகளை தடுப்போம், மழைகளை பெறுவோம், மாநிலத்தில் தழைத்து வளர்வோம். கவிதை முடிந்தது. இந்த நல்லதொரு கவிதையை கேட்ட நீங்கள் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்லதொரு கவிதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.